வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். எங்களுடைய அடுத்த வீடியோவை தயாரித்து வழங்கியதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோல தனுசு ராசிக்கு 2026ஆம் ஆண்டு பலன்கள் கூறுது உள்ளோம். புத்தாண்டு தனுசு ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் என்று கணித்து கூறியுள்ளோம். இறுதி வரை பார்த்து எப்பொழுது கவனமாக நடக்க வேண்டும் என்று அறிந்து கொள்ளலாம். முழுமையாக வெத்த ஜோதிடத்தை அடிப்படையாக கொண்டு கணித்து கூறியுள்ளோம். கிரகங்களின் நகர்வுகளை கொண்டு புத்துவருதம் health, education, business, career, love, marriage life. கடைசி வரை பார்த்து பயன்பெறுங்கள். அரியவா ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், அப்புறம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாழ்த்துகளுடன் உங்களுடன் நாங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தனுசு ராசி பலன் 2026 பற்றிய இந்த வீடியோ தனுசு ராசிக்காரர்களுக்காக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு தொடர்பான அனைத்து தகவல்களையும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துள்ளோம். வேத ஜோதிடத்தை அடிப்படையாக கொண்டு 2026 தனுசு ராசி 2026 இந்த வீடியோ மூலம் தொழில், வணிகம், காதல், கல்வி போன்ற வாழ்க்கையின் பல்வேறு துறைகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். 2026ஆம் ஆண்டில் கிரகங்களின் பெயர்ச்சியை அடிப்படையாக கொண்ட பலன்களை உங்களுக்காக நாங்கள் வழங்கியுள்ளோம். எனவே இந்த ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் என்பதை இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் ஹெல்த். தனுசு ராசிக்காரர்கள் 2026ஆம் ஆண்டில் தங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் உங்கள் உடல் நலம் மோசமடையக்கூடும். இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்திற்கு சாதகமானது என்று சொல்ல முடியாது. இருப்பினும் தங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்பவர்கள் எந்த பெரிய பிரச்சனைகளையும் சந்திக்க மாட்டார்கள். எல்லா சூழ்நிலைகளுக்கும் காரணம் நான்காவது வீட்டில் சனி பகவான் இருப்பதுதான் உங்கள் முதல் வீட்டை பாதிக்கும். நான்காவது வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் தனது 10வது பார்வையால் முதல் வீட்டை பார்ப்பார். ஜாதகத்தின் முதல் வீடு ஆரோக்கியத்தை குறிக்கிறது. சனி பகவான் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடும். உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்தும். 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 வரை உங்கள் ராசி அதிபதி குரு தன் வீட்டை பார்ப்பார். உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் என்பது சாதகமான விஷயம்.
குரு சனியின் எதிர்மறையை விளைவுகளை நல்ல விளைவுகளாக மாற்ற முடியும். குரு உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருப்பார். நீங்கள் விழிப்புடன் இருப்பதன் மூலம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31, 2026 வரை குரு எட்டாவது வீட்டில் இருப்பார் மற்றும் இந்த வீட்டில் குரு பகவானின் பெயர்ச்சி நல்லதாக கருதப்படவில்லை. ஜாதகத்தில் எட்டாவது வீடு தியானம், யோகா குறிக்கிறது. நீங்கள் தொடர்ந்து யோகா பயிற்சி மற்றும் பிராணயாமா செய்தால் உங்கள் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். அக்டோபர் 31க்கு பிறகு குரு உங்கள் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து முதல் வீட்டின் மீது தனது பார்வையை வைப்பார். அத்தகைய சூழ்நிலையில் குருவின் இந்த நிலை உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் நீங்கள் இன்னும் சனியின் பார்வையால் பாதிக்கப்படுவீர்கள். 2026ஆம் ஆண்டில் தங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்பவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். நீங்கள் சரியான உணவை பின்பற்ற வேண்டும். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் எஜுகேஷன். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்வித்துறையில் அவர்கள் கடின உழைப்பு பலனை தரும். ஐந்தாம் அதிபதி செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் கிரகத்தின் நிலை உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். ஏப்ரல் 2 முதல் மே 11, 2026 வரை செவ்வாய் உங்கள் நான்காவது வீட்டில் சனியுடன் இருக்கும்போது இந்த நேரம் படிப்புக்கு பலவீனமாக இருக்கும். தனுசு ராசி பலன் 2026ஆம் ஆண்டில் செப்டம்பர் 18 முதல் நவம்பர் 12 வரை செவ்வாய் எட்டாவது வீட்டில் நீச்ச நிலையில் இருப்பார். இந்த நேரத்தை கல்விக்கும் நல்லதாக கருத முடியாது. மீதமுள்ள காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அல்லது கல்வியில் சராசரி பலன்களை தரும். நான்காவது வீடான குரு உங்கள் ராசியின் அதிபதியாகவும் மற்றும் உயர்கல்விக்கு பொறுப்பான கிரகமாகவும் இருக்கிறார். இந்த ஆண்டு குருவின் நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏழாவது வீட்டில் அமைந்துள்ள குரு பகவான் உங்கள் லாப வீடு, முதல் வீடு மற்றும் மூன்றாவது வீட்டின் மீது பார்வை வைப்பார். உங்கள் சிந்தனை, உங்கள் திட்டங்கள் மற்றும் உங்கள் கற்பனை சக்தியை வலுப்படுத்தும். லாப வீட்டின் மீதான அவரது பார்வை சாதனைகளை பெறவும் உதவும். இதற்கு பிறகு ஜூன் 2 முதல் அக்டோபர் 31, 2026 வரை குரு பகவான் உயர்நிலையில் இருப்பார். இருப்பினும் எட்டாவது வீட்டில் குரு பகவான் இருப்பது கடின உழைப்பு மட்டுமே நல்ல பலனை தரும். கவனக்குறைவாக இருக்கும் மாணவர்கள் கல்வியில் பலவீனமான முடிவுகளை பெறலாம். குரு பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் நல்ல பலன்களை தருவார். தனுசு ராசி மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அப்போதுதான் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் கல்வியின் கிரகமான புதனின் நிலையும் பெரும்பாலான நேரங்களில் சாதகமாக இருக்கும்.
2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்வியை பொறுத்தவரை மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் சனியின் இருப்பு காரணமாக சில நேரங்களில் மனம் படிப்பிலிருந்து திசை திருப்பப்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கவனம் செலுத்தி படிக்க முயற்சிக்க வேண்டும். விடாமுயற்சியுடன் படிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் பிசினஸ். தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசி பலன் 2026ஆம் ஆண்டு வியாபாரத்தில் பொதுவானதாக இருக்கும். உங்கள் 10வது வீட்டின் அதிபதியான புதன் வியாபாரத்தில் எந்த பிரச்சனையையும் உருவாக்க மாட்டார். ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக பலன்களை தரும். ஆனால் உங்கள் 10வது வீட்டில் சனியின் 7வது பார்வை ஆண்டு முழுவதும் இருக்கும் மற்றும் தொழிலின் வேகத்தை குறைக்கும். நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் உங்களுக்கு இழப்பையும் ஏற்படுத்தும். எனவே நீங்கள் கவனமாக வேலை செய்ய வேண்டும். ஒரு குறிப்பிட்ட துறையில் உங்களுக்கு நிபுணத்துவம் இருந்தாலும் கவனக்குறைவாக இருப்பதை தவிர்க்கவும். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பெரிய முடிவை எடுப்பது போல் வணிகம் தொடர்பான எந்த முடிவையும் எடுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக தன்னம்பிக்கையுடன் இருப்பதை தவிர்க்க வேண்டும். தொழிலில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள்.
Look at this DNA sequence. It's showing a unique pattern that could indicate a new protein structure.
குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 2026 வரை 7வது வீட்டில் இருப்பார். இதனால் உங்கள் தொழிலை நிர்வகிக்க உங்களுக்கு உதவும். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை குரு 8வது வீட்டில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் அதிக முதலீடு சார்ந்த முடிவுகள் எடுப்பதையும் புதிய முதலீடுகளை செய்வதையும் தவிர்ப்பது நல்லது. அக்டோபர் 31க்கு பிறகு குருவின் நிலை மீண்டும் உங்களுக்கு சாதகமாக மாறும். இதனால் உங்கள் புத்திசாலித்தனத்தை கூர்மைப்படுத்த உதவும். நல்ல முடிவுகளை எடுப்பதன் மூலம் நீங்கள் நேர்மறையான பலன்களை பெற முடியும்.
As we can see from the latest projections, our strategy is yielding significant results. We
இந்த ஆண்டு வணிகத்துறையில் எந்த அவசர முடிவு எடுக்காதீர்கள் மற்றும் பொறுமையாக வேலை செய்யுங்கள்.
It. This strategy is really taking shape, and I believe it will yield significant results.
நீங்கள் தொடர்ந்து நல்ல பலன்களை பெறுவீர்கள். ஆனால் June 2 முதல் அக்டோபர் 31 வரை எந்த புதிய வேலையையும் தொடங்குவதை தவிர்க்கவும். மீதமுள்ள காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் தொடர்ந்தால் நல்ல பலன்களை பெற முடியும். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் வாய்ப்பு கரியர். தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலைகளை பொறுத்தவரை சராசரியை விட சிறப்பாக இருக்கும். ஏனெனில் உங்கள் தொழில் வீட்டின் அதிபதியான புதன் ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருப்பார். உங்கள் 6வது வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் நிலையும் பெரும்பாலான நேரங்களில் சாதகமாக இருக்கும். சுக்கிரன் மூலம் வேலையில் நேர்மறையான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் சனி, கேது மற்றும் குருவின் நிலை இடையில் உங்களுக்கு சிக்கல்களை உருவாக்கக்கூடும்.
2026ஆம் ஆண்டு வேலைகளை பொறுத்தவரை உங்களுக்கு கலவையாக இருக்கலாம். இருப்பினும் பிப்ரவரி 3 முதல் ஏப்ரல் 11 2026 வரையிலான காலகட்டத்தில் உங்களுக்கு சில புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். ஆனால் இந்த காலகட்டத்தில் மாற்றங்களை செய்வதை தவிர்க்கவும். மற்றவர்களிடம் மிகுந்த பணிவுடனும் நேர்மறையுடனும் பேசுங்கள். தனுசு ராசிக்காரர்கள் சக ஊழியர்களுடனான உறவு மோசமடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஏப்ரல் 11 முதல் ஏப்ரல் 30 2026 வரையிலான காலகட்டத்தில் புதன் பகவான் உங்கள் நான்காவது வீட்டில் நீச்ச நிலையில் இருப்பார். ஆனால் அவர் சனி பகவானுடன் அமர்வார். இதன் விளைவாக நீங்கள் வேலையில் எந்த விதமான ரிஸ்க் எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். வீடு மற்றும் குடும்பத்தின் பிரச்சனைகள் உங்களை ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்காதீர்கள். இதனால் உங்கள் வேலையை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும் மற்றும் மீதமுள்ள நேரத்தில் எந்த பெரிய பிரச்சனையும் இருக்காது. தனுசு ராசி பலன் 2026ஆம் ஆண்டு சனியின் பார்வையின் செல்வாக்கு காரணமாக வேலை எளிதாக இருக்காது. ஏனெனில் சனியின் மூன்றாவது பார்வை உங்கள் ஆறாவது வீட்டில் விழுகிறது. ஏழாவது வீட்டின் பார்வை உங்கள் 10வது வீட்டில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வேலையில் சிக்கல்கள் இருக்கும். ஆனால் சனி பகவான் அர்ப்பணிப்புடன் வேலை செய்பவர்களுக்கு வெகுமதி அளிப்பார். உங்கள் கடின உழைப்பின் நேர்மறையான பலன்களை பெறுவது மட்டுமல்லாமல் உங்கள் வேலையும் பாதுகாப்பாக இருக்கும். இந்த ஜாதகக்காரர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் 2026ஆம் ஆண்டில் வேலையில் நல்ல பலன்களை பெற கடினமாக உழைக. 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் ஃபைனான்ஸ். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் நிதி வாழ்க்கைக்கு பொதுவாக சாதகமாக இருக்கும். பணம் தொடர்பான விஷயங்களை குறிக்கும் வீடுகளில் எந்த கிரகத்தின் எதிர்மறையான தாக்கமும் இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் நிதி வாழ்க்கையில் எந்த பெரிய பிரச்சனையும் இருக்காது. அதே நேரத்தில் லாப வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருப்பார். சுக்கிரன் உங்கள் முதல் வீட்டில் இருப்பார். இதன் விளைவாக நீங்கள் ஆடம்பரங்களுக்கு பணத்தை செலவிடுவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் சேமிக்க முடியாமல் போகலாம். ஆனால் உங்கள் பணம் அர்த்தமுள்ள விஷயங்களுக்கு செலவிடப்படும். மே 14 முதல் ஜூன் 8 2026 வரையிலும், ஆகஸ்ட் 01 முதல் செப்டம்பர் 2 2026 வரையிலும் நீங்கள் நிதி ரீதியாக சற்று பலவீனமாக இருக்கலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் எந்த பெரிய பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பில்லை. நான்காவது வீட்டில் சனியின் சஞ்சலம் சுபமாக கருதப்படவில்லை. அத்தகைய சூழ்நிலையில் செல்வ வீட்டின் அதிபதியின் நிலையை அடிப்படையாக கொண்டு 2026ஆம் ஆண்டு சேமிப்பின் அடிப்படையில் சராசரியாக இருக்கலாம். செல்வத்தின் கிரகமான குருவின் நிலை ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமாக இருக்கும். ஜனவரி முதல் ஜூன் 2, 2026 வரை குரு பகவான் ஏழாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் லாப வீட்டை பார்ப்பார். உங்களுக்கு நன்மை பயக்கும். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31, 2026 வரை குரு உங்கள் எட்டாவது வீட்டில் உயர்நிலையில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நிதி வாழ்க்கையை பாதிக்கலாம். இந்த காலங்களில் அதிக செலவுகள், கடன் அமைப்புகள் ஏற்படலாம். இதற்கு பிறகு பாக்கிய பாவத்தில் குரு பகவான் இருப்பது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதனால் 2026ஆம் ஆண்டில் பணம் தொடர்பான விஷயங்களில் எந்த கிரகத்தின் அசுப தாக்கமும் இருக்காது. ஆனால் சனியின் நிலை சாதாரணமாக இருக்கும். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு மிகச் சிறந்த பலன்களை தரும். உங்கள் வேலை பகுதியில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் உங்கள் நிதி வாழ்க்கை நன்றாக இருக்கும். உங்கள் வருமானமும் சிறப்பாக இருக்கும் மற்றும் நீங்கள் சேமிக்க முடியும். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை லவ். தனுசு ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை. தனுசு ராசி பலன் 2026ஆம் ஆண்டில் சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சிறப்பாகவோ இருக்கும். உங்கள் ஏழாவது வீட்டின் அதிபதியான புதன் பெயர்ச்சி மிகச் சில வீடுகளில் மட்டுமே நல்லது. இருப்பினும் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். அதே நேரத்தில் ஏப்ரல் 2 முதல் மே 11 வரையிலான காலகட்டத்தில் புதன் நான்காவது வீட்டில் சனி பகவானுடன் இருப்பார். இதற்கு பிறகு ஆகஸ்ட் 02 முதல் நவம்பர் 12 வரையிலான காலகட்டமும் பலவீனமாக இருக்கும் மற்றும் நீங்கள் நடுவில் கவனமாக இருக்க வேண்டும். எனவே மேற்கூறிய காலகட்டத்தில் காதல் வாழ்க்கையில் எந்த விதமான ரிஸ்க் எடுக்க வேண்டாம். உங்கள் துணையுடன் தகராறு ஏற்பட்டால் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். காதல் வாழ்க்கையில் குரு பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். ஜனவரி முதல் ஜூன் 2 வரை குரு ஏழாவது வீட்டில் இருப்பார். காதலை திருமணமாக மாற்ற முயற்சிப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். இதற்கு பிறகு ஜூன் 2 முதல் அக்டோபர் 31, 2026 வரை குரு பலவீனமான நிலையில் இருப்பார். இந்த நேரம் காதல் வாழ்க்கைக்கு சராசரியாக இருக்கலாம். அக்டோபர் 31க்கு பிறகு குரு உங்கள் ஐந்தாவது வீட்டை பார்ப்பார் மற்றும் மிகவும் நல்ல நிலையில் கருதப்படும். அத்தகைய சூழ்நிலையில் அக்டோபர் 31க்கு பிறகு நேரம் மங்களகரமானதாக இருக்கும். ஆகஸ்ட் 2 முதல் நவம்பர் 12 வரை செவ்வாய் மற்றும் குரு இருவரும் உங்களுக்கு நேர்மறையான பலன்களை தருவதில் பின்தங்கியிருக்கக்கூடும்.
தனுசு ராசிக்காரர்கள் ஆகஸ்ட் 02 முதல் அக்டோபர் 31, 2026. 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் திருமணம் 2026ஆம் ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்கும். இருப்பினும் திருமணம் உங்கள் ஜாதகத்தின் நிலைமைகள் மற்றும் கிரகங்களின் பெயர்ச்சியின் செல்வாக்கை பொறுத்தது. இந்த ஆண்டு திருமணத்திற்கு நன்றாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஜனவரி முதல் ஜூன் 2, 2026 வரை குருவின் செல்வாக்கு ஏழாவது வீட்டில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புகள் இருக்கும். தனுசு ராசி பலன் 2026ஆம் ஆண்டு உங்கள் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் உங்கள் ஏழாவது வீட்டில் எந்த அசுப கிரகத்தின் எதிர்மறை தாக்கமும் இல்லை. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை குருவின் செல்வாக்கு திருமண வாழ்க்கையை சாதகமாக மாற்றும். இருப்பினும் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரையிலான நேரம் நன்றாக இருக்கும். அக்டோபர் 31க்கு பிறகு காலம் சாதகமாக இருக்கும். நீங்கள் ஒரு சில பிரச்சனைகளை விலக்கினால் 2026ஆம் ஆண்டு திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். இந்த ஆண்டின் பெரும்பகுதிக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் சில நேரங்களில் நீங்கள் சிறிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த பிரச்சனைகளை நீங்கள் உடனடியாக தீர்க்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் பெரிய வடிவத்தை எடுக்கக்கூடும். அதே நேரத்தில் இரண்டாம் வீட்டின் அதிபதி சனி நான்காவது வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் குடும்பத்தில் சச்சரவுகள் ஏற்படலாம் அல்லது ஒரு உறுப்பினர் ஏதாவது ஒன்றை பற்றி கோபப்படலாம். நீங்கள் கவனமாக முன்னேறினால் குடும்ப வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இருப்பினும் தனுசு ராசிக்காரர்கள் ஜனவரி 16 முதல் பிப்ரவரி 23, 2026 வரை மற்றும் ஏப்ரல் 2 முதல் மே 11, 2026 வரை குடும்பத்தில் அமைதியை பேண முயற்சிக்க வேண்டியிருக்கும். தனுசு ராசி பலன் 2026ஆம் ஆண்டு வீட்டு வாழ்க்கைக்கு ஒப்பீட்டளவில் பலவீனமாக இருக்கலாம். நான்காவது வீட்டின் அதிபதி குரு ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமான நிலையில் இருப்பார் மற்றும் சனி பகவான் நான்காவது வீட்டில் அமர்வார். இதனால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும். குடும்ப வாழ்க்கையுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு வீட்டு வாழ்க்கை சற்று பலவீனமாக இருக்கும். ஆனால் அவை படிப்படியாக நீங்கும்.
சேனலை பார்க்கும் நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்றதில்ல. சோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களின் ஆதரவே எங்களுக்கு மிகப்பெரிய பலம். அறியவா ஜோதிடம் யூடியூப் சேனலின் வாழ்த்துக்களுடன் உங்களோட நாங்கள் அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி.